ஹாய் ஹலோ வணக்கம். மீண்டுமாக ஒரு புத்தம் புதிய காணொலியினூடாக உங்கள் யாவரையும் சந்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய நாளில் வந்து நாங்கள் நுவரெலியாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். மிகவும் ஒரு அழகான இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். அதையும் விட இப்போ நான் போகிற வழியில் ஒரு இடத்தை காட்டுறதுக்காக உங்களுக்காக வேண்டி இருக்கிறேன். அந்த இடம் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, காக்க காக்க சூர்யாவின் திரைப்படத்தை. அந்த திரைப்படத்தில் ஒரு பாடலை வந்து இந்த இடத்துல வந்து ஒளிப்பதிவு செய்திருக்காங்க. அந்த இடம் தானே இப்போ நம்ம போய் கொண்டிருக்கிற இடம். அதை போகிற வழியில் நான் இப்போ உங்களுக்கு காண்பிக்கிறதுக்கு காத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து எங்களுடைய வீடியோவுக்கு புதுசாக வந்தீங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நம்ம அந்த ஷூட்டிங் நடைபெற்ற அந்த இடத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த காக்க காக்க திரைப்படத்தில் இந்த இடம் வந்து ஒரு பகுதியாக பதிவு செய்திருப்பாங்க ஒரு பாடலில். அந்த இடம்தான் இப்போ எனக்கு இந்த முன்பாக வருகின்ற இந்த இடம். இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்து ஓரமாகத்தான் அந்த திரைப்படத்தின் இந்த இந்த தெரிகிற இந்த குளத்தின் ஓரமாகத்தான் அந்த பாடலை எடுத்திருப்பாங்க. ஒரு பதிவு, ஒரு சின்ன துண்டு ஒன்று எடுத்திருப்பாங்க. இங்கேயும் வந்து நம்மளோட நாட்டில் மிகவும் ஒரு அழகான இந்த நுவரெலியா இடத்துல வந்து இந்த பாடலை ஒதி ஒளிப்பதிவு செய்திருக்காங்கன்றதான் மிகவும் சந்தோஷமாக சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து எங்களுடைய மேலதிகமான வீடியோகளை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஆம் நண்பர்களே, இப்படியான இடங்கள் கூட நுவரெலியாவில் இருக்கின்றது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம அடுத்த இடத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த இடம் வந்து நுவரெலியாவில் மிகவும் ஒரு சுவாரஸ்யமான, மிகவும் எல்லோரும் விரும்பத்தக்கதான ஒரு இடம். எல்லோரும் நுவரெலியா வந்தால் இந்த இடத்தை மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போவாங்க. அப்படியான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். அங்கே நிறைய சுவாரஸ்யமான வித்தியாசமான இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னன்றதை பார்க்க தான் இப்போ போய்கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, மிகவும் ஒரு அழகான இடம் என்று கூட சொல்லியிருந்தாங்க. சரி என்று சொல்லிட்டு அப்படி என்ன இடம்டாப்பா என்று சொல்கிற ஒரு கேள்விக்குறியாக நாங்கள் அந்த இடத்தை பார்க்க போயிருந்தோம். அந்த இடத்தை தான் நீங்களும் பார்க்க இருக்கீங்க. தொடர்ந்து வாங்க, வீடியோவை பார்க்கலாம். என்னென்ன சம்பவம் எல்லாம் நடந்துச்சு, அதை என்ன இடம்ன்றதையும் பார்க்க இருக்கோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்பவுமே ஒரு அழகான இடம் என்று கூட சொல்லியிருந்தாங்க. சரியப்பா, செம்மையாக வந்து சேர்ந்துட்டா அந்த இடம் என்னன்றதை பார்ப்போமே. ஆஹா, இதுதான் அந்த இடம். ஸ்ட்ராபெரி ஃபார்ம் ஐஸ்கிரீம் இருக்கின்ற ஸ்ட்ராபெரி ஃபார்ம் என்று கூட சொல்லியிருந்தாங்க. ஐஸ்கிரீமா, சரி போய் சாப்பிட்டு பார்ப்போமே என்று சொல்லிட்டு போகிறோம். வாங்க பார்ப்போம்.
ஓகே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அம்பேவல ஸ்ட்ராபெரி ஃபார்ம் ஐஸ்கிரீம் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். சரி, உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரியான ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. சரி, எங்கள் டீமோட இப்போ நாங்கள் வந்து திருப்பி அம்பேவலை ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். அம்பேவலையில் இருக்கிற ஸ்ட்ராபெரி ஃபார்மில் இருக்கிற இதை பார்த்து ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்கோம். இப்போ எங்களோட ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு எங்களோட பங்காளி கட்சிகள் வந்திருக்காங்க. இன்றைக்கு முட்டைக்கோஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதா, இல்லை வெனிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்றதா, இல்லை சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோமான்றதை பார்க்க போகிறோம். வாங்க, சாப்பிடுறது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் கொமெண்ட்ல. ஓகே, இப்போ நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்கோம். அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
டேஸ்டா இருந்தா சாப்பிடுவோம்.
டேஸ்ட்டாக இல்லாட்டி சாப்பிடுவீங்க. சரி, ஓகே.
உள்ளதுலேயே பெரிய பேக்கேஜ் ஒன்று எடுக்கிறதுக்கு திட்டமிட்டுள்ளோம்.
ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்ற ஒரு ருசி பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம் என்ன மாதிரி.
அந்த வகையில்
ரைட், சொல்லுங்கள். நீங்கள் உங்களோட இது பதில் இல்லை சொல்லுங்கள்.
நாங்கள் எடுக்கிறதுக்கு பெரிய ஒரு பேக்கேஜ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது கிடைச்ச உடனே சாப்பிட்டு பார்த்துட்டு வேறு ரிவ்யூ பண்ணுறோம் உங்களுக்கு. Thank you.
Right right, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம்.
ஐஸ்கிரீம் கரைய கரைய சாப்பிடு.
அரை கரையை கரையை சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்ட பிறகும்
கரைய கரைய சாப்பிடுவோம்.
சரி, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறோம்.
வயிறு நிறைய நிறைய கரைய.
அதுக்கப்புறம் நீங்களும் வாங்க இங்கே சாப்பிடுங்க.
என்ஜாய் பண்ணுவோம்.
நீங்க நீ அங்க இந்த கேமரா ஸ்பீடா எடுங்க.
பூக்களா சற்று ஓடி விடுங்க. ரைட், ஸ்ட்ராபெரி ஃபார்முக்குள்ளே வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அழகான பூ மரங்களை கண்டோம்.
வீடியோ நினைக்கிறேன்.
அவ்வளோ அழகாக இருக்குது.
இப்போ வந்து நம்ம இப்போ ஸ்ட்ராபெரி ஃபார்முக்குள்ளே வந்து நாங்கள் அப்படியே பூ மரங்களை அழகாக பார்த்து விட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போகிறோம். இப்போ ஸ்ட்ராபெரி எப்படி உற்பத்தி செய்கிறாங்க என்றதை பார்க்கத்தான் நாங்கள் இப்போ எல்லாருமே போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகான ஒரு இடமாக சுத்தமாக வைத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்மை பார்க்கக்குள்ள எங்களுக்கு ஒரு அப்படி ஒரு ஆசை, ஆகா என்ன அழகாக வைத்திருக்கிறார்கள் என்று. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா அழகழகாக பழுத்து போய் எங்கள் கண் முன்னே அந்த பழங்கள் வந்து அழகாக இருந்து. அது மட்டும் இல்லை, இப்போ தொடர்ந்து இப்போ நம்ம ஸ்ட்ராபெரி ஃபார்மில் இருக்கிற ஐஸ்கிரீம் ஃபார்முக்கு வந்திருக்கு. இப்போ ஐஸ்கிரீம் ஃபார்மில் நிறைய வகையான ஐஸ்கிரீம்கள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் நாங்கள் இப்போ செலக்ட் பண்ணியிருந்த ஒரு நல்ல ஒரு பேக்கேஜ் உண்டு. ஆரம்பத்தில் சொல்லியிருப்பார் என்னுடைய நண்பர் வந்து நல்ல ஒரு பேக்கேஜை நாங்கள் தெரிவு செய்து அதை சாப்பிட போகிறோம்ண்டு. அந்த பேக்கேஜ் என்றது தான் இங்கே நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்கின்றது, ஒவ்வொரு ஒரு விலையின்படியும் நீங்கள் இப்போ தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நிறைய விதமான ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம்களை சாப்பிட்டு கொள்ளலாம். பல வகையான ஐஸ்கிரீம்களை இவங்க செய்து கொடுக்காங்க. அது மட்டுமில்லை, இன்னொரு சம்பவம் என்னென்றா, நம்மட பசங்க இப்போ வந்து அந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமை சாப்பிட்றதுக்கு முந்தி அடிச்சு கொண்டு லைனில் நிற்கிறாங்க ஓடரை கொடுக்குறதுக்கு. அதுதான் மிகப்பெரிய சம்பவம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னத்தை கொடுக்குற, எந்த பேக்கேஜ் எடுத்து சாப்பிடலாம் ஐயோ அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷனில் இருந்தவங்க ஒரு பேக்கேஜ் தெரிவு செஞ்சுருந்தாங்க. அந்த பேக்கேஜ் தான் இந்த பேக்கேஜ். மிகவும் ஒரு சுவையான ஒரு பேக்கேஜ் என்று கூட சொல்லலாம். அதுதான் நான் இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கேன். எப்படி இருக்குன்றதை நான் இப்போ சொல்லியிருக்கேன். பார்ப்போம் வாங்க.
இதுதான் முட்டைக்கோஸ் வந்துட்டு.
அருமை.
கூட்டிட்டு எப்படி இருக்கு? போன முறை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இந்த முறை டெஸ்ட் பண்ணி இப்போ நாங்கள் இப்போ ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்ட பிறகு ஒரே பட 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 குடு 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 நடுங்கி கொண்டே இருக்குது. அவ்வளோ குளிராக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, இந்த முகத்தை பார்த்தாலே தெரியும் பட படப்பா இருக்கு. சரி சொல்லுங்க, உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்க.
ஆமா, பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் சகல அடிக்குது.
குளிர் காற்று சட சட அடிக்குது, சிறு சிறு சிறு.
ஓ, குளிர் காற்று சட சடன்னு சிடு சிடுன்னு அடிக்குது.
அப்ப இந்த ஒரு வந்து நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இவர் பாட தொடங்கிட்டே இருந்தா அப்புறம் நம்ம ஓட தொடங்கிடும்.
அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பட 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 தர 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 குளிர் குளிர் சொல்ல முடியல.
Until then, bye bye bye.
Bye bye, tata, bye bye.